வந்ததுக்கு பலாப்பழம் சாப்பிட்ட மாதிரி போச்சு. பலாப்பழம் வாங்கி கொண்டு போகிறோம்.
இந்த மேலுக்கு தான் கட்டணும். இப்படி கட்டணும்.
அந்த எறும்புல
அம்மா
பிடிக்காங்க.
ஆமாம்மா
அம்மா
டேய்
மரப்படி நான் சாப்பிட்றோம் விழாப்பழத்தை.
கடை
ஏற்கனவே நெஞ்சு வலிக்கிறா. என்ன வச்சு சாப்பிட எனக்கு இல்லை வேற வரைக்கும்.
ஆ
அம்மா சொல்லுங்க ஒரு நாள்
நீங்கள் பழத்தை தாங்க, பழத்தை.
அண்ணன் அண்ணன் என்ன காசு தான்
என்னது இது? எனக்கு வேண்டாம் வேண்டாம். அது என்ன காசு வாங்குறது?
வேண்டாம் தம்பி, சொல்லுங்க வேண்டாம், பிரச்சனை இல்லை.
அம்மா கொடுத்துட சொன்னா என்ன அப்படிங்க.
இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், பாருங்க அம்மா கடிப்போம். என்னது காசு தரீங்க?
ஓ அடிங்க, ஓ காசு என்ன தரான்
இல்லை ஒரு நாளும் வந்தால் தருவீங்க இல்லைன்னா மாதிரி வேணாம். பிரச்சனை இல்லை. என்ன வேலைக்கும் போட்டுறது.
பொட்டி தானே போகணுவா?
நடுவே கோல் அடிக்க கடைசியாக வேலை செய்ய நான் போங்களான்னு பேசுகிற அதுக்காக போனேன்.
சரி ஓகே அக்கா, எடுக்கட்டும்.
சரி ஓகே, அப்போ நாங்கள் அக்கா நீங்கள் தம்பி வைங்க, நான் காய்ச்சி போட்டு
நீங்கள் வையுங்க ஐயா, வேணாம் தம்பி வைங்க தம்பி.
அம்மா கொடுத்துட சொன்னா
சரி போய் நாங்கள் வாங்குறோம், நீங்கள் வைங்க.
சரி போக பண்ணுறோம் தம்பி.
ஆ
இப்போ நாங்கள்
நான் இப்போ போகிறேன்.
அம்மா எடுக்கணும். இல்லை இல்லை நீங்கள் வைங்க. எதுவோ புரியாது.
நான் இப்போ பெரிய ஒரு
இல்லை இல்லை வேண்டாம். என்ன
அப்போ இது வெட்ட நிற்க மாட்டீங்களே?
நான் கொஞ்சம் இறங்கி போட்டு வந்தேன்.
எதுவும் புரியல.
ஆ சரி, இறங்கிட்டு வாங்க. அப்போ
பெரிய ஒரு இதில் கிட்ட
அப்போ போயிட்டு வாங்க.
ஆ போயிட்டு வாங்க, போயிட்டு
போயிட்டு வாங்க, நாங்கள் பலாப்பழம் பட்டி
கொண்டு வாங்க, என்ன கொண்டு போவோம்.
வாங்க. இங்கே வாங்க, இதை கொண்டு இதுக்குள்ள வைங்க.
இதில் வைங்க.
இதை வைங்க தம்பி, நாங்கள் அக்காவோட காய்ச்சி போட்டு பண்ணுறோம்.
நான் பெண்ணு அப்படி காலி தாங்க பெண்ணு
இல்லை இல்லை தம்பி, ஐயோ கடவுளை தம்பி, போய் போய் நீ இறக்கி போட்டு வாங்க.
நீங்கள் வைங்கம்மா, வைங்க வேணாம் அப்புறம் வாங்க.
வா அன்புக்கு நேரம் ஆகிறது.
சரி நாங்கள் போய் பலாப்பழத்தை ஓட்டுவோம்.
ஓகே, இப்போ வந்து பார்த்துருப்பீர்கள் அவங்களுடைய அன்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி. அதில் வந்த அலுவல் எல்லாமே முடிஞ்சுது. இப்போ அக்கா வந்து தங்களுடைய வீட்டில் வந்து அந்த பலாப்பழம் மற்றது வாழைப்பழம் எல்லாம் வாழை மரம் எல்லாம் இருக்கா.
மாம்பழம்
ஸோ அதில் வந்து உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் வெட்டி கொண்டு போக சொன்னவங்க. நாங்கள் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாங்க. இருந்தாலும் அவங்க தங்களுடைய விருப்பத்திற்காக வட்டி கொண்டு போக சொல்லியிருக்காங்க.
அவங்க ஒன்று ரெண்டு பேர் கட்ட சொன்னாலும் கூட
அப்போ அப்படி இருந்தும் இவர் கேட்டவர், அவன் அப்படி சொல்ல அப்போ அக்கா நாங்கள் மகேந்திராவில் உள்ள ஏற்றி
இல்லை, அவன் சொன்னா தேவையான வெட்டி கொண்டு போக சொல்லி.
ஓ
அப்போ நாங்கள் நம்ம மகேந்திராவில் கொண்டு ஓட்டுவோம்.
ஆ தம்பி வந்தா அப்புறம் வெட்டுவோமே.
ஓ தம்பி வந்து அப்புறம் வெட்டுவோம்.
ஓ
என்ன விட்ட போறீங்க?
ஓ பலாப்பழம்.
பலாப்பழம். நீங்கள் யாரம்மா?
ஆ
அம்மா
ஆ அம்மாவா?
ஆமாம் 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 ஆமாம்.
அவங்கடா அக்காண்ட அம்மாவா?
அக்காண்டி அம்மா அக்காண்டி
அக்காண்ட அம்மா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இங்கே இதே ஃபுல்லாக விவசாயம் தான் போல என்ன? ஆ எங்கே இருக்கு இது?
என்ன?
ஓ
சந்திச்சீங்களோ?
ஓ சந்திக்கிறாங்க. நாங்கள் இப்போ வட்டி இல்லை இல்லை, அவங்க
அக்கா சந்திக்கல, ஃபோனில் சந்திக்கிறாங்க,
பாருங்க, அதே என்ன
சந்திக்கல,
ஃபோனில்
தெரியுங்களா?
சந்திக்கல.
சந்திக்கிறாங்க.
ஆ, இந்த பிளான் வேற போட்டுங்க.
ஆ அக்கா சொன்னவா சின்ன சின்ன பிலாப்பழம் தானா மானா சரியா இனிப்பா இருக்குன்னு
ம்
அப்போ இப்போ இதில் போடுவோம்.
ம்
அக்கா அன்புக்கே ஒரு விழாப்பழம் இனிக்கும் போலாங்கிறாரு.
இனிக்கும் போலாம் கிடக்கு.
இனிப்பு தான், ஆனால் சுளா கொஞ்சம் மொத்தம் இல்லை,
அப்படியா?
குளமுத்தம் இல்லையா?
மெல்லிய சுளா.
கடுகு சிறுதாவும் காரம் பெரிதுன்னு சொல்லிடணும் இல்லை. ஏன்னா ஆள் சின்னதாக இருந்தாலுமே இப்போ கூடவா. ம்
அதுக்கே கடுகு இருக்குங்க. வேறு எவ்வளோ சின்ன இருக்குது தான். நெல் எள்ளு இருக்குது.
எள்ளுக்கு ஒரு நீ சொல்லுங்க, முள்ளுக்கு நீங்க சொல்லுங்க.
எள்ளு காரம் இல்லையே.
அந்த பழம் அது வேற இது வேற.
எள்ளுனால ஏழா போய்க்க முடியாது. அது வேறு அரை கருத்து கருத்து.
யாழ்ப்பாணத்துலேருந்து வாரிக்கிறோம்.
ஓ யாழ்ப்பாணம் கருத்து தெரியுமா?
ஆ,
ம்
இப்போ எங்கே இந்த வேலைக்காக வந்தீங்களோ?
ஓ இங்கே அவங்களோட வீட்டு வேலைக்கு கூப்பிட்டவங்க அங்கேருந்து.
ஆ,
ம்
வீட்டு வேலை செய்கிறது தான் கண்ணாடி விடணும். இந்த இல்லையா? பார்த்தீங்களா?
அதுக்கு என்னம்மா கண்ணாடி போடுறதுல எதுவும் தப்பு இருக்கோ?
அது இல்லை இல்லை.
இல்லை, அது வாலி வயசு அப்படி தான் இருக்குமே.
இல்லை, அது கண் கொஞ்சம் பாரு கொஞ்சம் குறைவு. ஏன் எங்களை கண்ணாடி உடஞ்சி, எங்களை கண்ணாடியில் உடச்சி
நம்ம உங்களுக்கு வயசு போயிட்டு இவருக்கம்மா எனக்கு போட்ட அந்த கண்ணாடி உடைஞ்சு போட்டு அந்த கவலையில என்ன போட விடுறாரு? இல்லை பழக்க வழக்கம் பிள்ளை உங்களுக்கு.
அது பாவம் அந்த அந்த புள்ள என்ன கண்ணாடி இல்லை.
அப்போ யார் விழாமரத்துக்கு மேலே போயிடுறது?
அவ அவருக்கு
இந்த கொண்டு ஏறுதாங்க பிடிச்சிருந்த நாங்கள் இப்போ
மட்டும் பார்த்து நான் நிற்கிறேன் தானே.
நீங்கள் நிற்கிறீங்களா?
இல்லை நீங்கள்
ஓ மட்டுமா
வெட்டுவோம் அப்போ. ஓ எங்களுக்கு லே லேட் ஆகுது, வெட்டுவோம்.
ஓ லேட்டாகுது.
முதல்ல உண்டை
இப்போ போய் பேருந்து நீங்கள் எப்போ வேலைக்கு
ஒன்றை விட்டு
வெட்டி சாப்பிட்டு பார்ப்போம்.
வர?
ஓ என்னம்மா
சாப்பிட்டு பார்ப்போம்.
போய் எப்போ பேருந்து வேலைக்கு வர?
இனி அவங்க ஃபோன் பண்ணி அவங்களோட கதைச்சி போட்டு அப்போ அவங்க கூப்பிடுவாங்க.
ஆ, நீங்கள் ஏன் அவைக்கு ஃபோன் பண்ணி போட்டு வலிக்கிட்டீங்களாமே?
இப்போ சரி ஃபோன் பண்ணிட்டு தான் வலிக்கிட்டாங்க.
ஆ,
நாங்கள் காலையில் வலிக்கிட்டாங்களம்மா, வாகனம் கொஞ்சம் அப்செட் ஆகிட்டு மஹிந்திராவில்.
என்னத்தில் வந்தீங்க? பொறுமை. அப்போ காலம் வந்தால் அப்போ அவைக்கு ஃபோன் பண்ணி காலை சொல்லி அவங்க ஹாஸ்பிட்டல் போகிறேன்ட்டு.
அது ரெண்டு மணிக்கு மேலே வர சொன்னவங்க.
இல்லை சொன்னோம் ரெண்டு ரெண்டு மணி முன்னே நாங்கள் வந்துட்டோம். அதில் இடையில வேற பானம் பழுதாய்
ம் ம்
ம்
அப்போ செட்டா எல்லாம் பக்கா போயிட்டு வருவோன்ட்டு வந்தோம்.
அது அவருக்கு காய்ச்சலும் வயிற்றெரிவும் அதான் கொண்டு வந்தார்.
ஓமா ஓமா ஃபேன்.
சரி, நாங்கள் இப்போ சந்தி காய்ச்சிட்டு வந்தோம், பார்த்துட்டோம், வீட்டை பார்த்துட்டோம்.
ஓஹோ
அக்காவை பார்த்துருந்தா அக்கா அண்ணையும் பார்த்துருந்தா சந்தோஷம் தான்.
வெட்டி வெட்டுங்க.
சரி
ம் சரியா. இதை வட்டி போட்டோன்ட்டு முதல்ல சாப்பிட்டு பாமே.
பழம் இருந்தால் தான் சாப்பிடுவீங்க.
ஓ சாப்பிட்டு வா.
பழம் இல்லையா அது?
பழம் இருக்க வரையா காய் முத்த காயை பார்த்து மட்டும் கொண்டு வரட்டா.
இங்கே இது போகலாம், இது போகலாம், அது போகலாம்.
ஆ அங்கடாக்கு பழம்.
காய்
ஆமாம், அப்போ காயை வட்டி கொண்டே பழக்க வைக்கிறதோ?
கட்டுங்க. ஆ, சொல்லுங்க. சட்டுங்க சட்டுங்க பழம் உண்டு இல்லை.
இது இது போகலாம்.
காய் மஞ்சள் ஆக்கம் வந்து கட்டினா சத்தங்கள் கொண்டு வரணும்.
மஞ்சளாக்குறேன் அப்படி இருந்தா என்னம்மா அப்படி போலாங்க கட்டுங்க நீங்கள்.
காய் முத்திட்டு
இது பழம் இல்லையாம்மா?
இந்த மேலுக்கு தான் பார்க்கணும். இப்படி கட்டலாம்.
மேலுக்கு நாங்கள் ஏற மாட்டோம்.
அது எங்களை ஏறவும் தெரியாது. அப்போ தம்பி வரட்டும்.
நான் ஓ
அவரு கட்டும்.
ஆ
அவர் ஏறுவார்.
இது எங்கட எங்க
செந்திரன் ஏறுவீங்களா? ஏறுவார். சரி, அவருக்கும் பழம் பார்க்க தெரியாது.
பாருங்க, எங்கட வரத்துல வாப்பங்கட கொண்டு நான்
அங்காலையும் இருக்கா? வாங்க அங்காளி பக்கம் பார்க்க.
ஒரே அன்பாக தான் இருக்கு அம்மாக்கள்.
சரி, அவங்களோட அன்புக்காக அந்த சுளையை நாங்கள் சுவைச்சிட்டு தான் போகணுமே கட்டாயம்.
துவைச்சிட்டு தான் போகிறது. அவர் என்ன
கத்திரிக்கையில கண்டோட காட்டுதா?
ஆ நீங்கள் சொல்லு.
கொண்டு வந்து சொன்னானே உங்களுக்கு.
என்னம்மா என்னம்மா
ஏக்கர் கணக்கு
ஏக்கர் கணக்கு தானே?
இது ஏக்கர்லாம் போடுறது எங்களை குளிக்கணும்.
எங்க இடத்துலயுமா ஒரு வரப்பு முக்கா பர பர பரப்புக்கு தான் போயிடுவாரு.
வசந்த், கிணத்தை பார்த்து நீ எந்த சைஸ் உண்டு?
ஆ இங்க கிணத்து கிணத்து பாரு.
எங்களுக்கு ரெண்டு ஏக்கர் இருந்தது.
வாவ், இது என்ன எங்கட ஒரு கேணியல் மாதிரி கிடக்குது.
சிவன் கோயில் கேணி மாதிரி இருக்கு.
இது எங்கட ஒரு கேணியல் மாதிரி கிடக்குது.
தேங்காய் மரம்.
இது என்ன இந்த பெரிய கிணறு? அண்டே தானே காண்றேன் இப்படி கிணறு.
அதுதான் மழை காலத்துல குளிச்சு விடலாமே.
ஆ
இந்த
சின்னதுனா அப்படி கிணறு கிடக்கு.
அந்த காலத்து வேலை அப்படித்தானே, கீழே நல்ல மாதிரி செய்து போட்டு மேலால.
கீழே கீழே ஓடி மேலே விரிவு தெரியும்.
சரி சரி வாங்க போ.
சரி, கிணத்துல வச்சு வாங்க.
ஆனால் இது நான் ஒதுக்குறேன்டா ஆட்கள் செய்து இதுக்கு நாங்கள் உழைக்கிறத விட புறம்பா சம்பளத்துக்கு ரெண்டு பேரும் வச்சுக்கோம், ரெண்டு பேரும் காணாது.
உங்களுக்கு ரெண்டு பேரும் வேணும்.
என்னத்துக்கு?
வீடு பராமரிக்க பூமண்டலை தண்ணி தெளிக்க ஆனால் இதில் வச்சிருக்கோம் இதில் அது வேலையில தான் தெரியல.
இதை கிளீன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆனால் இதில் வந்தோன்னு ஒரு மனம் ஒன்று வருது, கிளாப்பில் மனம் ஒன்று.
என்ன வேணா
மேலே கொண்டு அழுகி போய் கிடக்கு தம்பி, அதான் மணக்குது.
செம்பழம் எங்கே
அந்த அடக்கு மேலே கிடக்கு பழம்.
அப்பா, அவ்வளோ தூரம் யார் ஏறுறது?
அப்போ அவ்வளோ நாங்கள் ஏற மாட்டோம்.
எறும்பு அடிக்கலாம்.
இப்போ செந்திரன் வருவான் நினைக்கிறேன்.
செந்திர செந்திர பறந்து ஓ நல்ல பழம் ஒன்று
ஆ
ஓமா அது
மேலே பாருங்க பழம் கிடக்கும் தம்பி. இதில் கொத்துருவாக்கு என்ன கொத்தி பாருங்க.
நான் பப்பல் பறப்பேன்.
இங்கே இருக்க வர்றா.
சரி
பாப்பா இந்த பழத்தை அடிச்சு கொண்டுருவாங்க.
ஆ வவ்வெல்லாம் அடிச்சு கொட்டுறதா? இப்படி எல்லாம் தூக்கி நகரையிலாடா.
இது என்ன?
நாங்கள்
அம்மா உன் பவானோட சொல்லு நல்லா போயிட்டுரா.
பிடிச்சி நெரும்ப பபுல்ல. ஓகே.
அது கடிக்காது ஐயா, அது கடிக்காது.
மேலே கொத்து விட்டீங்கன்னா சரி,
அதற்கா கூப்பிட்டு கொஞ்சி போட்டு போவோம், அவ்வளோதான்.
மேலே கேறி விட்டீங்கன்னா சரி.
ஓ
நான் இருப்பேன்
ஓரத்துக்கு ஏறுவோம்.
அங்கே அந்த கேட்டுக்கு நீங்க யாருங்க போன தைரியம் இருக்கான்.
ஏறுவேன் நான். நான் கால் நோவுது.
இப்ப சந்திரன் பாபாலான பரப்பனண்டா இங்க நடந்து போறேன்.
புரியா புரியா ஏறுங்க.
நான் மரம் ஏற மாட்டேன், பறப்பேன்.
அதெல்லாம் பூச்சியாகிறது. நான் வரையில காட்டு பூச்சியா?
ஒன்று கடிக்காது, கடிக்காது.
ஒரு காட்டு பூச்சியா? என்ன காதுல வைக்கிற எட்டுமா விடாது.
இன்றைக்கு பிலாப்பழ பர்த்டே. சரி பிலாப்பழத்தை சாப்பிட அப்படியே போக சரியா?
வேட்டை திருவிழா வீட்டை வேட்டை அவங்க எனக்கு
இந்த வேறு லுக்கா தானே இந்த கத்தியை கொண்டு
இல்ல அரும்பா தான் கிடக்கு. இல்ல அரும்பா தான் கிடக்கு. கடிக்க போகுது கால்.
கடிக்காது அந்த முசுரடா, அது கடிக்காது.
அதான் கடிக்கும்.
முசுறு கடிக்காத செந்துரன்.
இது வேறு எங்கேயே போனா நிக்க இது இல்லை, பிடிக்கிறதுக்கு மட்டும் இல்லை.
உனக்கு ஏறத்தை அண்ணா நீங்க ஏறுங்க. இவன் ஏறுறான் இல்லை.
அப்படி இல்லாட்டி அந்த தம்பி வந்தா அப்புறம் தான் சொல்லணும்.
அந்த தம்பி ஃபார்ம் இல்லை, பதினாறு வயசுல அந்த தம்பி ஏற்றி விடுவாங்க.
இது வேறு எங்க சோறு என்ன பிடிக்கிறது கூட ஒழுங்கு.
ஹலோ தள்ளுறா தள்ளுறா தள்ளுறா.
இப்போ நாங்கள் ஏறி நீந்தரா
எப்படி எப்படி நீங்க
விஷா விஷா
வேணன் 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 ஃபில்டர் போடுது ஃபோன்.
வெள்ளமா போடுங்க வந்துட்டான். அது அடிக்கிறா. ஹலோ, ஆ நாங்கள் என்னது எடுத்த நாங்கள்?
அது அந்த தம்பி காசு தந்தவர்.
ஆ தம்பி காசு தவிர என்ன காசு வர்றா எல்லாரும் கொடுக்குறோம் நீங்களோ?
இல்லையாக்கா இல்லையாக்கா நாங்கள் வாங்கலையாக்கா, வேண்டாம் அக்கா எங்களுக்கு.
இல்ல இல்ல, நான் ஓகே. என்ன நான் தூரம் இருந்து மினக்கெட்டு வந்தீங்க தானே? ஓகே, சரி, வேண்டி நான் மெரிக்கிறோம். நீங்க வந்துட்டீங்களா வீட்டை விட்டு?
இல்லையக்கா, நாங்கள் இப்போ தான் மரத்தில் ஏறுறதுக்கு பிளான் பண்ணி கொண்டிருக்கிறோம். என்ன ஏறுறண்டு.
மகன்கிட்ட சொன்னா அதுல கொக்கத்தடி மாதிரி இருக்கு தடி. அந்த கீழே இருக்கிறதுலயே முத்தலும் இருக்கு. மேல நீங்க கூட நிறைய குடும்பம் இல்ல, நிறைய பேர் தானே உங்களுக்கு இதை பார்த்தோம்னா ஓகே, சில பேர் தானே, நீங்க அவங்க வந்த வாகனத்துல கொண்டு போகலாம் தானே. அப்ப நீங்க ஓகே கொடுங்க.
ஆ கொக்கத்தடி இருக்காம்மா. ஆ அப்போ அதால் குடும்பம் ஏறாம.
ஓ ஏ அப்படி பார்த்து சமாளிச்சு ஏதோ கொடுங்க, நிறைய கொடுங்க, தாராளமா கொடுங்க மனம் வச்சா.
சொல்லு, அங்கே இது இல்லையே, அங்கே காய இருந்தது அம்மா சொல்லு.
ஆ
இல்ல, நிறைய வச்சு சின்ன குச்சி தானே பழமும் நிறைய
அது
சின்ன
கொடுங்க.
பழமா
காய் தான் காயை தான் கொண்டே பழக்க வைங்கன்னு சொன்னான்.
காயாதான் பழக்கிறதா?
ஆ பழுக்க வைக்கிறோம் அம்மா.
ம் ம் எல்லாரும் அப்படி
ம்
அதை விட அந்த சின்ன பழங்கள் இருந்தா சாப்பிட்டு பாருங்க.
தான் செய்வோம். ஓகேம்மா, ஓகே, கட்டாயம் கட்டாயம்.
ஆ ஆ ஆ சரி.
Okay okay, thanks.
ஆ ஆ ஆ ஆ.
ஆயா பழமா மிகுந்த சொல்லு
ம் சரி, அப்போ கொக்கச்சத்தம் அங்கே இருக்காங்க, அதில் போவோம்.
ஊற்றியா.
அதில் என்ன செம்பளமாக்கடை கொண்டு புடிஞ்சுட்டு போங்க, அது பெரிய காய்.
பாப்போம், வாங்க பாப்போம்.
அப்போ நாங்கள் சம்பளத்தையே பார்ப்போம் எல்லாத்தையும்.
செம்பளம் ஓடியாங்க ஓடியாங்க.
அவன் லாபமாக ஆக மாட்டான்.
இந்த என்னென்னு சொன்னால் இப்போ நீ சாப்பாடு கொண்டு தர போகிறது இல்லை, கூட்டி கொண்டு
வேட்டையாடித்தான் ஆகணும். இப்ப என்ன சொல்லுது பிளாப்பழ வேட்டை.
என்ன ஏன் நீ வேட்டு நாய்க்கிட்டீங்க?
அம்மா முஞ்சால வீட்டு வேலை காத்துது போல.
ஆமாம்,
கவனம் அம்மா.
அம்மா வெளியே போட்டு வர போகும். அப்போ அம்மா கடையும் தலையில் வேலை வர போகுது.
அது புரிஞ்சு பழமா
அது கொண்டு வாங்க போவேங்க. நாளைக்கு வச்சா கணக்காது, நாளைக்கு நான் வச்சா
இன்றைக்கு ஒன்றுமே விட்டு சாப்பிடலாரு.
அங்கே நீங்கள் கொத்தி அதிக குழம்பு கிடக்காங்க, அங்கே குழம்பு கிடக்கு, மேலுக்கு மேலுக்கு கிடக்காங்க, மேலே கிடக்க குளம்.
வாங்க அது வாங்கி
இந்த வெட்டுங்க மண்டபம்.
தம்பி இதில் கொத்துறா
அம்மா கொக்கத்துட்டு எங்கட கண்டிச்சுனாரு ஏதோ.
கொக்க சத்தம் இல்லை தம்பி.
இது இல்லை, இது இல்லை.
அது அது வச்சா
இது கலர் ரெண்டு வச்சு இதை வெட்டுவோம்.
ஓ இதை வெட்டுவோம், இதை வெட்டு நான் காலம்
உள்ள கொத்தி அந்த மேலுக்கு ஒரு குழம்பு கிடக்கு பாருங்க.
சொம்புடு சொம்பு குடி எங்களுக்கு தெரியாது கட்டி ஆகிறது.
எப்படியம்மா இருக்கு?
அந்த கட்டில் கிடக்கு, அங்கே கட்டு, இங்கே கட்டில் இருக்கு, இங்கே வாங்க
இது பெரிய பழமாக கிடக்கு அம்மா.
கொண்டு வாங்க. இங்கே இங்கே கிடக்கு, இது பழம் அங்கே அந்த கத்துட்டு.
ஆ அதெல்லாம் பழமோ?
ஓ அது பழம்
ஏறுங்க, ரெண்டு பேரும் வர மாட்டேங்குங்க. மண்டையில் குத்த போடுங்க, குத்துனா அப்புறம் தெரியலாண்டு.
வௌவால் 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 பறக்கு வந்தது, வௌவால் குத்து வந்தது.
இது முறிய போகிறா. செருப்போட அந்த
செருப்பை கழட்டி இறக்கி விட்டு
ஆ போட்டுட்றா காலில்.
முடிஞ்ச விட்டால பிடிக்காங்க.
ஆமாம்மா
செஞ்சிரு
பாத்து பாத்து
கத்திலாம் போறான்டா.
ஓகே, முடிஞ்சு விடுங்க, முடிஞ்சு விடுங்க.
செருப்பை கலட்டிட்டு இருந்தோம்.
விதமாயிரது
அங்கே அங்கே அங்கே
அங்கே மேலே அங்கே தொங்கல் கீழே இருந்த ஆள் பிடிக்கும் ஒரு பேக் ஏதாவது வச்சு வச்சு, இல்லாட்டி கீழே விழுந்து சிதறிடும்ல.
கத்து கத்து கிடக்கு, தட்டி
புரியுமா?
மேலே போகணும்.
அவர் அவர் அவரா இந்த பிலாப்பழம் மேலே சாப்பிட்டு தான் இருக்கு இருந்து.
ஆ அதையும் விழுந்து போச்சு, வெட்டுற காலிங்க.
வெட்டுற காலையில் மழை விழுந்துட்டோ.
ம் தம்பி இதில் தட்டுங்க.
எங்கடா அவனை காணல.
அம்மா வேக்கானா வேலையை விட்டுட்டு வரட்டோனே.
தட்டுங்க ஒரு தட்டுங்க ஒரு பாப்போம்.
ஏட்டா பழுத்துட்டு பார்த்துட்டு
இந்த இதை தட்டு தம்பி. ஆ உத வெட்டுங்க.
டேய் கீழே ஒரு உரப்பே கொண்டு வச்சு பிடிங்கடா.
ஆ அதுதான் பாத்தீங்களா, உரவாக்கி வச்சு பிடிச்சா தான் நல்ல வாரி பிடிக்க போறீங்களா? அதுக்கு போடாத இங்க.
போடாத போட்டா படிச்சிடும்.
டேய் கையெல்லாம் பிச்சு போடும்டா.
ஆ கையிலே இருந்தா
ஒரே பேக் ஒரே பேக்.
தம்பி கைக்கு நான் உருவாக்கி கொண்டு விடுங்க.
சாக்கு வச்சு பிடிங்க.
ஆ எதண்டாலும் கொண்டு எடுத்து பிடி.
தம்பி அந்த சாக்கு எடுத்து கொண்டு போய் அச்சாப்பில்ல.
உருவாக்கி மற்ற தட்டுங்க தம்பி, மற்றதா
மற்ற தட்டுங்க.
அதுவும் படிச்சுட்டம்மா பழுத்துட்டு.
வெட்டுங்க.
பழுத்து பழுத்து.
ஆனால் முடியாதோண்ணே இந்த மரம்.
இந்தாங்க.
என்னம்மா? இல்லையம்மா பிடிக்கிய தனியாக பிள்ளை இன்னொரு போத்தா நான் தான் பிடிப்பேன்.
குடிக்கணும் கையில
ஏன் ஆக்குன்னு மாட்டேன்.
அது விளையாட உடையலை. சரி எடு கெட்டுடுங்கிட்டு நீ
கட்டு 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 ரெண்டு.
நல்ல காலம் முள்ளுக்கு நிற்க.
இது நீங்கள் எழுந்து போலா கிடக்கு.
வெடிச்சிட்ட இல்லை தானே?
வடிக்கல வடிக்கல வா. ஏ பசா இதுக்கு நேராக போடணும்டா வாங்கண்டா.
இந்த விடுதலை இல்லை கைக்கு.
நீங்கள் வேலை வாங்க கெட்டல் எடுங்கிடும் பழம்
ஆ ரைட்.
மேலே உயர்த்தி கீழே விளைய பிடிக்கணுமா?
செந்துரம் சரி இதோட
அம்மா
பட்டாவு
டேய்
அதான் செந்துரன் கிட்ட போட்டுறான்.
வேலாண்டு சொன்னேன்.
இதை வட்டி சாப்பிடுங்க,
இதுக்குள்ள இதே வட்டி பாவம் அண்ணா.
இதை வட்டி சாப்பிடுங்க.
ஓ
என்ன
ரைட். இப்போ ரங்கில ஏறிட்டு என்ன ஏறுன்ற ரங்கில நம்மள
வா வா காணும் வா.
நீ ரங்கம் அண்ணில் வேண்டாம் நீ எங்களுக்கு.
ம்
என்ன ரஜியை விட போறீங்க நீங்கள்?
இப்படி
தம்பி கீழே வச்சு வெட்டுங்க.
ஓ கீழே
கீழே வச்சோ.
வெட்டினா தான் துண்டோட கீழே வெட்டிக்க.
ம்
ஓ சாமி இறக்க வேற கூடாது.
இப்படி வெட்டுறது எப்படி வெட்டுறது?
அப்போ
இப்படி வெட்டுவோம். என்னம்மா
ஓ வெட்டுங்க வெட்டுங்க.
பிள்ளையரப்பா முருகா வைரவா
புளி போட்ட நீ குருசு போட்ட நீ குருசு.
என்ன ஒரு ஏசப்பா நீதான் துணை.
வாவ் காய்
நீங்க வேதமா
யாரம்மா?
இல்லையம்மா
நீங்க
நாங்கள் சைவம்மா.
நாங்கள் எம்மதம் சம்மதம்.
நான் கும்பிடுறது வேதத்தை தான் சொன்னாங்க. என்ன மாறினே கூடாதோ அதுக்கான
அது நல்லா வெட்டுறாரு இவர். என்ன
அது பிலாப்பழ வியாபாரம் தான் செய்தேன் நான் கொஞ்ச நாள். இப்போ செய்ய போனேன். அதுக்கு அப்புறம் அம்மா கூட செட் ஆக போனீங்க. ஆனால் சக்கை
சக்கையில் பழுக்கையில் பழுத்தா தான் அதை முத்தி
இப்போ விரலை வெட்டி இருப்பேன். எந்த ரஜி கடையில் வேலை செய்றீங்க?
இது நல்ல வாசமாக இருக்கு.
ஆ பழம் நல்ல பழமா, சுவையான பழம், சுவையான பழம்.
என்ன ஒரு நாளும் இப்படி நாங்கள் மரத்தில் இறக்கி பழம் சாப்பிட்டதே இல்லை. பொறுங்க பொறுங்க, நான்
அதான் நீ வீடியோ
இது என்ன தம்பி?
கண்டுபிடிக்கலாம் போய். என்ன
எடுக்கிறார் என்ன
என்ன என்ன
கைக்கு கண்ணியே போதுங்க முதல்.
பலா மரத்தில் பலாப்பழம் இல்லாமல் பின்ன தக்காளி பழம் இருக்கும்.
தம்பி இந்த இந்த இருக்கு, இதை கழுவுங்க.
துணி ஒன்று
அதில் இருக்கு.
யாரா தம்பி, பலாமரத்தில் பலாப்பழம் இல்லாமல் தக்காளி பழமாக இருக்கும். என்ன நீ என்ன சைடிஸ் இதுக்கு?
என்ன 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 கைக்கு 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 தேங்காய் எண்ணெய்.
என்ன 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 தேங்காய்
ஆ புளியை கட் பண்ணுவோம்.
ஏ
வெட்டுறதோ?
தம்பி சுண்டாக்குங்க.
ரெண்டா மட்டும்.
ரெண்டா வட்டி அந்த நடக்குள்ள நரம்பு எடுத்தா தான் சாப்பிடுவீங்க.
அது அப்படியே மூன்று அப்படியே வெட்டு அவன் கைகளை வைப்பான்.
இது என்ன நொங்கு?
என்ன சொல்லுது?
கைக்கு எண்ணெயே பூசுறா, பால் கடைசியாக வராமல் நிற்க போகிற.
கைக்கு என்ன போடுங்க தம்பி.
என்ன வீலரோட வர
பலாப்பழம் ஏற்று அக்காளுக்கு எல்லாம் படி ஏற்ற சொல்லு முழுக்க.
ஏத்துங்க.
ரைட்,
நீ அங்கே கொண்டு வாட்டிய கடை
இது நாங்களாக்கா இப்போ அம்மா போய்ங்க கொண்டு போகிறோம் பருத்துறை
என்ன வண்டி
வண்டி இல்லை.
செந்திரன் ஓடி கொண்டு வா.
தம்பி துண்டு உண்டா வட்டுங்க.
செந்தில சாப்பிடுங்க அவன்.
ம் சாப்பிடுங்க.
இது குறுக்க வெட்டுவோங்க,
நேர் அந்த நிறமுக்கு நேரே விட்டுற.
அதில் சக்கை நரம்படி நாகலிங்கம் மாதிரி வெட்டுவோம். இப்படி ப்ராப்ளம் பட்டுறையில் நாங்கள் கண்ட வாட்டில் வெட்டுவோம். நாங்கள் இது சாப்பிட தானே, அப்போ தானே சாப்பாடு காசு மிச்சம்.
இது வட்டியில் எடுக்கணும். நீ புரிய என்ன நீ பிளாப்ப போய் வியாபாரம் செஞ்சு இல்லையம்மா.
அவையும் சாப்பிடலையாப்பா?
ம்
அதான்
கயன் தீத்தியோட பிள்ளைகளுக்கு
ம் இல்லையடி, நீ சாப்பிடுங்க.
எத்தனை தேங்காய் கொண்டு வந்தனே?
என்ன என்ன கைக்கு
அதான் ஏ ஏன் கொண்டு வந்தனே?
எண்ணெய் போடுங்க தம்பி கைக்கு.
கைக்கு தான்.
கொடு.
செந்திரன் சாப்பிட்டு வரஞ்சு
தேங்காய் என்னது கண்டு ஊத்துறதாம்மா?
கையில் பால் ஓட்டாமா.
பாலில் விட்டாம
ஆ ரைட். இது தேங்காய் கடையை ஃபுல்லாக ஊற்றிட்டு
இந்த அந்த அவைக்கு அவைக்கு அவருக்கும் கொடுங்க கைக்கு.
என்ன
அவருக்கு தான் முதல் கொடு, அவர் தான் பிச்சு பிச்சு சாப்பிட்றாரு.
விடுமேம்மா.
ஓ
மட்டும்தான்
வாயிலேயும் பூசு, வாயில் ஒட்டிடும்.
இல்லை இல்லை கெண்டையில நினைங்க.
ஆ ரைட் ரைட். இவ்வளோ காணும் இவ்வளோ காணும். வாயில் ஒட்டிட்டு
தேங்காயோட சாப்பிட நல்லா இருக்கு போலாங்கடா.
டேய் பைத்தியம்.
வேறு லெவலா.
செந்தில் இந்த ஆக்காட்டு
சாப்பிடு சாப்பிடு
சாப்பிடா.
இந்த
இன்னும் வச்சு சாப்பிட எனக்கு இல்லை வேக வரைக்கும்.
ஆ ஆ
தம்பி சாப்பிடாது, வா வா வா.
ம் நாங்கள் ஒட்டி சாப்பிடுவோம், நீங்கள் சாப்பிடுங்க.
ஏ
ஒரு நல்ல குளமா
இன்னொரு கவுட்டும்
ஆமாம்மா இந்த சாப்பிடு சாப்பிடு. ம் அது சாப்பிடத்தை கொடுக்க மூட்டு பூ போடுறியா?
மூக்குக்கு
செந்துர செந்துர, இதில் ஒரு பேப்பர் ஓடு இல்லை, இது ஃபுல்லாக அடிச்சுவோம்.
தரா விட்டு ஆ
என்னம்மா இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பழக்கணும் போல என்ன
ஆகப்படுத்தா கூடாது. இதுதான் கணக்கு.
ஓகே நல்லா இருக்கு.
இப்படி செய்யுங்க. வட்டி துளி எல்லாம் எடுங்க, எடுத்து ஒரு துளியாக சாப்பிடுங்க இருந்து எல்லாரும்.
நாங்கள் இப்படி செய்தா என்ன, சுழியெல்லாம் பிடிங்கிற சக்கையே சாப்பிடுவோம், வித்தியாசமாக இருக்கும்.
எப்படி
மாடா மாடா
என்னம்மா? இல்லையம்மா, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குன்னா நல்லா இருக்கும்.
வித்தியாசமாண்டா அப்புறம் என்ன வேதான் அப்படி சாப்பிட்றது.
அந்த சத்தம் சத்தம் போட்டு கூப்பிடின முன்னதான்.
கண்டுபிடிச்சிருக்கான் கருத்து கருத்து கந்தசாமி. சரி, ஏன் கராட்டே கராட்டே வந்து கராட்டே கிளாஸ்க்கு
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
படுக்க படுக்காத காசு இல்லைடா தம்பி.
வரவு எட்டனா சிலவோடா பத்தனா கேட்காதடா. சாப்பிட்றா விழாப்பழத்தை.
ஏற்கனவே நெஞ்சு வலிக்கிறா,
ஏய் நெஞ்சு வலிக்கிறா, கையெல்லாம் கடிக்குதுடா,
கை கடிக்குது.
மேல கடிக்குது. கையில் வா.
முதல் முறையாக நாங்கள் பலாப்பழம் மட்டும் மரத்துலேருந்து இறக்கி சாப்பிட்றோம்.
ம் நல்லா நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கு.
ஆனால் அக்கான அன்புக்கு தான் இது நிற்கிது போல இருக்கு.
அதுக்காக தான் நாங்கள் மேற்கிட்ட சாப்பிட்றோம்.
அதுக்காக தான் இருக்கிறோம். அம்மாவும் நல்ல ஒரு அன்பான அம்மா.
இந்த வெக்கப்படுற அப்படி இதை சாப்பிட்றா கிட்ட வந்து எடுக்கிறா இல்லை.
வா என்ன விரோதவானண்ட நிற்கிறேன் டான்ஸ் வாட போய் கடல்ல என்ன கடல் ஆடுறேன்.
எங்கிட்ட உங்களை பிடிச்சி பார்க்கா?
என்னம்மா எங்க காட்டுக்கிட்ட எடுத்து மாதிரி எடுக்க?
எங்கே அம்முட்டாண்டா கேட்குறேன். நீங்கள் எங்கே அம்முட்டீங்களாண்டு?
நாங்களம்மா ஒரு யூடியூப் சேனல்லாம் போட்டுட்டோம். இதே இதுதான் செய்கிறவ, வேறு வேலை வெட்டி இல்லை தானே, இது செய்கிறேன்.
அவருக்கு என்ன பேர்?
அவருக்கோ வேறு சுந்தராம்பாள்.
ஆ
வசந்த் அம்மா வசந்த்.
அவர் வசந்த் சின்னசாமி, அவர் பெரியசாமி, அவர் குப்புசாமி. நான் நான் நேற்று மணி சுற்றிலும்
நீங்கள் திட்டின ஊற்றி
ஏண்டா ஒதுங்கி நிற்கிறீங்க? சாப்பிட இல்லையோடா?
வா கிட்ட நான் என்ன குறாங்களா
அவன் வீடியோ கட் பண்ண தான் வருவான் போல இருக்கு. வீடியோக்குள்ளே வர்றான்.
தீத்தி விடுவீங்களோ?
வா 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 வன் மருமம் வா
நிறைய சாப்பிட வயிற்று வரைக்கும்.
சரி தீதியில சரளக்கெல்லாம் குழச்சி கொண்டு வா. தீத்திடும்.
வா. இல்லை இரு படு. அந்த பில்லு இருக்கா படு, பில்லு இருக்கா, பில்லு இருக்கா, நான் தூக்கி இருக்கணும்.
ஆமாம், நான்
யூடியூப் பார்க்குறேன், உங்களை நான் காணலையே.
ஆட்டாமே பாதம் பட்டா
என்னம்மா
யூடியூப் பார்க்குறேன் நான் உங்களை யூடியூப்ல காணலையே.
அக்கா கண்டிருக்கா அவளுக்கு.
அதென்ன என்னென்ன அம்மா நீங்கள் பார்த்துருப்பீர்கள், எங்களை கொஞ்சம் கலராக காட்டியிருப்போம்.
ம்
நீ நேரில் பார்த்தோன்னே சுய கலராக பார்க்குறீங்க, அதான் பிரச்சனை.
தம்பிக்கு தெரியுமே எங்களை?
அடையாளம் தெரியலை.
சரி அவரும் பார்க்கல. அம்மா தான் பார்க்குறோம், அம்மா தான் பார்க்குறோம் அவளை.
அம்மா தேடி பார்த்துட்டு பாருங்க.
ம் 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 வீடு
அவரை பார்த்துருக்கீங்க, இவரை இவரை இவர் குப்புசாமி.
வீடு செய்தவங்க யாழ்ப்பாணம் பக்கம் வந்து வீடு செய்தா பார்த்துருக்குறேன்.
இவர் அன்படு செய்தவர். இதெல்லாம் மேய்ச்சி
கிருஷ்ணா அவரும் பொறுத்துருவானே?
அவர் மச்சான்.
ஆ
அவர்கிட்ட பிள்ளைகள் அனுப்பியல் சிசுவல். அது வந்து சிசுவல்
சிசுவலோ
சிசு சிசு வேண்டான்னு சொல்லி சொல்லி குறுக்க குறுக்க சாப்பிட்றான்டா. நல்ல வாயடா காய பாவம் அந்த பொடியை
ஏன் அப்போ இந்த நாங்கள் போவோமே.
நீங்கள் சாப்பாடும் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டீங்க.
அதான் வேலை சாப்பிடுவோங்க.
அப்போ இதைத்தான் சாப்பிடுவோம்.
டேய் வேண்டாம்டா தம்பி தம்பி சிரிக்கிறான்டா.
அக்கா அன்றைக்கு வீடியோ பார்த்துட்டு நினைக்கிறாங்க.
அது அக்கா எனக்கு லூஸ் போல அக்கி அப்படி சொல்லி டவுல இருக்கட்டும்.
எப்பயுமே சிரிச்சு கொண்டு இருக்கணும் வேணம்மா.
அதான்.
சிரிக்க சிரிக்க ஆயுள் கூடுமாம்.
அம்மா
அப்போ கொஞ்சம் நல்லா சிரிக்க ஆவிடுவோம்.
ஒரே நான் சக்கி எறியுங்க காணும் தானே அக்கடாக்குங்க மிச்சம் கொண்டு பேங்கில் போட்டுருவோம்.
பொறுங்க கிடக்கல பையனா போடுவோம்.
சாப்பிடுங்க. இந்த இது தம்பிக்கு கொடுக்கல.
அவரை நாங்கள் சாப்பிட விடல.
கைமா
அவர்
சாப்பிட
வச்சுட்டு வாங்க சாப்பிட.
அந்த சின்ன பிள்ளை
செந்திரன் தான் வெயிட்டா தூக்கி கொண்டு வரான் தெரியுமா?
யார் இவ யார் இவ
வாழையில விழுந்து
ஆனால் அப்படி என்னன்னா வேலை அப்படி போகுது இல்லை தெரியும்.
இப்படியே அந்த என்னன்னு சொல்ற
அப்போ இது என்னம்மா இது?
ஈரப்பிள்ளா
ஈர பிளாக்க ஒன்றே முறை இல்லை நீ நட.
கறியாச்சுமா?
முத்தையில முத்தையில கரையாத்துறதான் முத்தையில என்ன
கறியா இல்லை, அது பிலாப்பழம்
அப்ப பிலாப்பழத்தை ஈர பிளக்கான்னு சொல்றீங்களே,
ஜி
அதுதான் கேட்குறேன் நான். அதை கண்டு வித்தியாசமாக இருக்குது.
இல்லை இல்லை
எங்களுக்கு பிளாக்காய் தெரியும், ஆனால் எப்படி தெரியும்
நான் நினைச்சேன் பிலாப்பழத்தை தான் காயில வட்டி சமைக்கிறாங்க.
அதுவும் சமைக்கிறது தான்.
ஓமடா அப்படி சமைக்கிறது தெரியுமா? நாங்கள் ரெண்டு ஒன்று ஒன்று நினைச்சு கொண்டிருக்கிறோம். சின்னதாக இருந்தா பிளாக்க பழுத்தா பழம்.
காய் பழுத்தா பழம்.
ஆனால் உண்மையில் இப்படியான ஒரு அன்பான அக்கா கிடைக்கிறது கஷ்டம். பிலாப்பழம் தந்ததுக்காண்டி சொல்லல.
அப்ப இதுல ஒரு ரெண்டு மூணு வட்டி கொண்டு போவோம் என்ன?
ரெண்டு மூணு அஞ்சு இல்லை இல்லை நீங்கள் ரெண்டு ரெண்டு மூணு இல்லை. அப்போ அஞ்சு வட்டி வேணுமா?
அது தம்பி அதை மூடிக்க
ரெண்டு வட்டி தான் காணுங்க.
அந்த வேலை கொடுக்குற கொக்கை இருக்கோ.
இதில் வைக்கிறீங்க.
கஸ்தூரி கப்பு
அந்த
நான் சாப்பிட போகிறேன், காய் தான் சாப்பிட போகிறோம்.
மண்ணடா கேன் வட்டாக இருந்து சாப்பிட்டு. சரி ரெண்டு வட்டி வேணுமா? காணுமா காண ரெண்டு டைம் ஆகும்.
ரெண்டு வட்டி நேரம் போதும். என்ன
இருக்கிற அக்கா வந்துடும் அவள்.
செந்திரனுக்கு எனக்கு தெரியுது முகத்தில் பசி வந்துட்டு வாட்டா.
செந்திரன் பிளாப்பழ தொண்டோட சாப்பிட்றான் செந்திரன்.
இதை போடுவோம், இதை போடுவோம், இல்லை இதை போடுறது தம்பிக்கு தெரியும், தம்பிக்கு தெரியும் போரு தம்பிக்கு.
உதை போடு உதை போடு கிட்ட கிட்ட போடு எட்ட தூரம். தம்பி எதையா வளர்த்துருக்கு பாருய்யா.
அவரே வார.
அது இனிப்பு கூட வாங்க வேண்டே.
இல்லை அப்படி சொல்லாங்க, ஏன் அப்படி சொல்றீங்க?
வீடியோ முன்னால வர வைக்க மாட்டேன்.
ஏன் ஐயா
வெக்கப்படாங்க வெக்கப்படாங்க, நாங்களும் வெக்கப்பட்டோம்.
எது
பழத்துக்கு தட்டி பார்த்துரு.
தட்டி பார்த்துட்டு இருக்கேன். இதில் ஏதாவது கீழே இருக்கிறது இல்லை
முத்தினா அப்படிங்க.
இல்லை இருக்கா தட்டி பாருங்க நீங்கள் கோக்க தெரியாத.
இது நாங்கள் தட்டையெல்லாம் ஒரே மாதிரி சத்தங்க இருக்குது. இங்கே ஆ இது இது ஏஆர் ரோமாண்ட மியூசிக் என்ன டியூன் மற்றது ஆ இது முருகதாசி அந்த
பட்டுட்டே
முத்தினா ஆமாம் ஆமாம்மா முத்தினா முத்தினா அப்படிங்க வந்து போட்டான்.
முத்தி முத்தி தம்பி இதே முத்தி.
முத்திட்டு
ஆ
அப்போ மஞ்சளாக இருக்கிறது முத்திரை இல்லையே.
அது ம் அப்புறம் பட்டுறது சரியான ஈஸியாக இருக்கிறது.
இல்லை அப்புறம் என்ன பெரிய இது
இஞ்சால இது இஞ்சால இஞ்சால சோத்தெல்லாம் கிடக்கு.
தம்பி கொக்கத்தடியால் மேலே விடுங்கடா.
இங்கேம்மா
ஆமாம் இங்கே சோத்து பழத்துவே இல்லைம்மா.
இல்லை அது வளர்க்கே தம்பி சிவப்போம்
இங்கே
எது பழம் காட்டுங்க வேணாமா?
பழம் இல்லை தம்பி முத்திர சாப்பிடணும் பழம் கிடக்கா இல்லை தானே.
மேலே இல்லை உண்டு உள்ளுக்குமா காணும்.
ஒரு பழம் பிடிச்சினா தம்பி ஒட்டி சாப்பிட்டு பார்க்கணும். வேணா
இங்கே வாரு.
இல்லை சாப்பிட்ட மஞ்சள் பிரபத்து வேஸ்ட் ஆகுது.
இல்லை வட்டி அக்காண்ட அன்புக்காக வட்டி எவ்வளோ சாப்பிட்டு வாழ்தான் போகும்.
அட அது விட மாட்டாங்க. நாங்கள் சாப்பிட்டு பார்க்குறோம் சாப்பிட்டு பார்க்குறோம் அப்போ மிச்சம் போகலாங்களா.
இப்படி அடிச்சா விழாது.
அவ தட்டி பார்க்குறா சவுண்ட் மியூசிக் ஏர் ரோமா மியூசிக்.
இல்லை
ஆமாம், இதே என்ன மாதிரிம்மா?
அது அவங்க கண்ணு தான் கிடக்கு.
ம்
இல்லை, இது இது முட்டை இல்லை, முட்டை இல்லை, முட்டை இல்லை. இப்படி நான் சொல்றேன், இந்த முள்ளு விரிஞ்சிருக்கு.
செம்பகமே.
இதுதான் நான் நல்ல முட்டை. இந்த
ஆ அப்படியா பார்க்குறதா?
ஆ
ஓ முள்ளு விரிஞ்சிருக்கு.
ஆ அப்படி இருந்தால் இது இதுடா அந்த
கொஞ்சம் பிஞ்சு.
ம் ஈரப்பிள்ளாத
என்னன்னு சொல்கிறேன்
ஆமாம், இது
இந்த ஈரல் பிளாக்.
இந்த பழத்தை கூட வெட்டி சாப்பிடணும்.
ஆ
பழமோ?
ஆ இதை வெட்டி சாப்பிட்டு பாருங்க.
ஆ வட்டி தான்.
இப்போ நீங்கள் குழந்தை கலாச்சி போடுவீங்க.
சாப்பிட்டா
வாங்க வாங்க.
என்ன நொங்கா வெட்டுரு?
சாப்பிட்டா பழம் முடியுங்களோ தெரியல. ஆ
ஓ நல்ல பழமா? வா, இதை வச்சு வெட்டுவோம்.
ம்
டேய் கை வெட்டி போ போ.
கொய்யாக்காய் வெட்டு நேரம் வெட்டுறீங்க. ஏன்னா கொய்யாக்காய் வெட்டு நேரம் வெட்டுறீங்க நீங்கள்? இது பிளாக்க பழுது போல.
இது பழம், இது காய் இல்லையா?
பால்
ஆ
இது காய்.
காயம்
ம்
இல்லை
இது வெறுங்காய். ம்
ஏன் நீ பூரா பட்டு நேரம் வெட்டுற பிளாக் பழத்து?
இவ்வளோ நேரம் நான் மினக்கட்டு வட்டி தான், டக்குன்னு வட்டி தான்.
காய் தான்
கூட ஆ வேற இல்லையா அப்படிங்க?
காய் தான் காய் தான் இல்லை.
சரி, அப்போ அதே தம்பி வேஸ்ட் ஆக்குவானே.
மற்றதம்மா இப்போ நாங்கள் முத்தாத ஆஞ்சிட்டு போய் பிரயோசனம் இல்லையே.
ஆ அது அது நல்ல முட்டை, இது முட்டல். அது இதெல்லாம் பிஞ்சு. இதுக்குள்ள மேலுக்கு தோத்தினா தான் தெரியும் மேலே பழம் கிடக்கும். இதெல்லாம் முட்டையில்.
மேலுக்கு தொத்துறது நாங்கள்.
இதை பாரு தம்பி, இது என்ன மாதிரி? இல்லை, இது இது
மற்ற பக்கத்தில் தட்டுறா.
தெரியாது எங்களுக்கு. குடி பாப்பேன்.
அம்மா தள்ளு அம்மா மூஞ்சி கத்துறோம்மா.
மூத்துல அம்மா.
சொம்பு காய் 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 அநியாயம் நம்மட வேஸ்ட் ஆயிரும்.
சரியம்மா, அப்போ நாங்கள் போகிறோம், போயிட்டு வரோம்மா. என்ன அநியாயம் தானே, இப்போ சாப்பிட்றேன்னு சொன்னால் பிடுங்கலாம்.
பழம் இல்லையே.
ஓ பிஞ்ச பிடுங்கி கொண்டே ஒன்று சரி அநியாயமாவா?
இது இது முத்தலண்டு அம்மா சொன்னோம்.
அதுதான் நல்ல முட்டை. அந்த கை அந்த கையில் எடுக்கிற நல்ல முட்டை. அந்த கை
மெலிங்கா சார், மெலிங்கா நீ முரளி சார்.
எந்த காய்
நான் தான் முரளி.
இது நல்ல முட்டை.
தம்பி? இது என்ன பழக்குமோ அப்படி கொண்டு வைக்க வெள்ளையா கிடக்கு.
பழுக்கும் பழுக்கும். என்ன வெள்ளையாகிறது வடிச்சிட்டுதோ?
அப்போ மஞ்சள் பெயிண்ட் அடிச்சிடும்.
ஓ
அது முட்டையில் போகிறது.
முத்திரா நம்ம இங்கே இங்கே
இது முட்டை. அந்த பால் பால்
அது கண்ணில்லே முக்கில்லே அறிவில்லே
இங்கே
ஏ திரு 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 திரு
பலாக்காயிலே சத்தே இல்லை. எப்படி எடுத்தா வராது. இனி அவருக்கு நவீன மாடல் தான் நடக்கும்.
என்னடா எனக்கு ஏதோ தீட்டு பட்டு மாதிரி தனியா விரட்டி போட்டு தானே
ஏ நானாங்க விடணும், நீங்கள் தான் வந்தேன்.
இருக்கு. மூளை இருக்க.
எதையும் சரியான வைத்தியம் செய்யணும். அது அதுலேயே வந்து சுற்றி வைத்தியம்
அப்போ இடம் நோக்கா எடுத்து போட்டு மற்ற தலை பக்கத்தை போடு.
என்ன அங்கே என்ன ஒரு தங்க எடுக்கணும்.
நல்ல சரி தேங்காய் எண்ணெய் போட்டு
எண்ணெய் போட்டுட்டு எண்ணெய் போட்டுட்டு சர்வ் எக்ஸல் போட கலண்டு கொண்டு வந்துடும்.
இல்லை அதில் இருக்கு, நாங்கள் ஒன்றோட உரிக்கிறோம். அதில் இருந்து
சரியப்பா, சந்தோஷம் பலிக்கிறோமே.
காக்கா டஸ்ட் அடிக்க இது போட்டுருவாங்க காய் அநியாயம்.
இதை போட்டு போவோம். வந்ததுக்கு ப்ராப்ளம் சாப்பிடாச்சானே.
சரி
அது என்ன கொடுக்கணும்?
என்னக்கா இப்போ கொடுக்கணுமாம்மா?
என்ன கைக்கு அந்த கையில் என்ன இதாக இருக்கு?
இந்த ஷர்ட்டு இப்போ போகும் வரைக்கும் இப்படி போகும்.
சம்பகமே ஒட்டி விடுவோம். மாதிரி ஸ்டிக்கர் ஒன்று வாங்கி ஆ சிலாப்பழ சுழியே ஒட்டி விடுவோம், மஞ்சளாக இருக்கும். சொல்றா நம்புடா அம்மி, என்ன சொல்ற நம்புடா நம்புடா அம்மி நம்பு.
தம்பி தம்பி அந்த கத்தியால் இருக்க வழி ஐயா, அந்த கத்தியால் இருக்க வழி.
வழி இல்லாடி வெட்டி எடுத்துரு ஐயா.
வெற்ற மண்டல நினைக்க போகிற கையை
தள்ளிடுறா.
ஆஹா
சம்பகமே அதுதான்.
எல்லா பிரெட்டு பக்கம் தம்பி.
சரி அப்போ போவோமே.
ஆனால் கனநாள் ஆசனை காக்கா டஸ்ட் இருக்கிறாய். இது பிலாப்பழ சுளை இல்லையா தம்பி?
அப்போ
காக்கா ஆகி போயிருச்சு. போச்சு போ, வடை போச்சு.
சரி அப்போ நாங்கள் போவோம். மணி வா வா.
சரி அக்கா வந்ததுக்கு செஞ்சிடும். எதை செஞ்சிடும் நான் மாமா ரைட்.
தூங்க ஒரு ஆள் தூங்கு. சின்ன பார்த்தாங்க தூக்கி கொண்டு போகிறாங்க.
இல்லை நான் எனக்கு முடிஞ்சல் எடுக்கணும்.
இது இது என்ன சின்ன நாங்கள் தூக்கி கொண்டு வரோம் பாத்தியா? சின்ன பார்த்து தான் தூக்கி கொண்டு வரோம்.
ஆ யார் இவன் யார் இவன்
சரி தம்பி வாரம் போயிட்டேனே. அம்மா வாரம்மா, thanks.
வாழைக்குள்ள ஏதோ பொண்ணுக்கு சீர் கொண்டு போவாங்களா அது மாதிரி கிடக்கு பார்க்க.
ஆ அதான்டா வல்ல சொன்னேன் எடுத்தனாண்டா
என்ன
நீர் கொண்டு வருவான்.
இந்தியாவில் அந்த சீர் கொண்டு போவாங்க தெரியுமே.
ஆட்டு போத்த கூட தண்ணி போத்து
பாத்தியா? ஆனா காயம் கடார்னு கதைக்கெல்லாம் கதைச்ச கதை தானே.
ஆமாம்மா வந்துடா.
நறுக்கா தான் இருக்கு.
நறுக்கான ஆள் தானே.
நறுக்கு பாண்டி.
நறு
இந்த தண்ணிக்கு.
அதுக்கு வானத்துக்கு விடுறதுக்கம்மா
ஓமமா இருக்கணும்.
ஆ ஆ.
எங்கட வாகனத்துக்கு தண்ணி விட்டு விட்டு கலாய்ச்சி போனோம்.
அணில் வேண்டி போகுது. வா
அப்போ வாகனத்துக்கு அணி போகணும். ஏறிட்டு இருந்த தண்ணியை காண இல்லை போட்டு எல்லாம் லீக் ஆகுது.
உனக்கு சாப்பிட.
காயின் பாலுகளை பிரெட் ஆகுது இல்லை.
ஓகே இப்போ வந்ததுக்கு ப்ராப்ளம் சாப்பிட்ட மாதிரியும் போயிட்டு.
கவனம் இங்கே அக்கா வாங்கி கொடுத்த மயில வாங்கி கொடுக்கலாம் குட்டியா கொண்டு போய் வாங்கி.
ஓ இது என்ன எல்லா இடம் திருட்டி கொண்டு
ஆ இது நம்புடா நம்பு.
வந்ததுக்கு ப்ராப்ளம் சாப்பிட்ட மாதிரியும் போச்சு. ப்ராப்ளம் வாங்கி கொண்டு போகிறோம். ஓகே அப்போ நாங்கள் இனி வெளிக்கிட போகிறோம். இப்போ இதோட இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோ சந்திக்கிறோம். பாய்.